பெற்றவங்களெல்லாம் மரியாதை இல்லாத பேசுத்துவோம். படிக்க வைக்க போகிறாங்க, காலேஜுக்கு போகிறாங்க, பள்ளிக்கூடம் போகிறாங்க, சரியாக போகிறதில்ல. பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு அங்கங்கே சுற்றுத்துவோம், ஏரிக்காரியில் போதை பொருளை போடுத்துவோம். போதை இருந்தான்னா ஆஞ்சி, சாராயம், பீரு, பிராந்தி இதுவெல்லாம் படிக்க போகிறேன்னுட்டு குடிச்சிட்டு அப்பா அம்மாவுக்கு தெரியாத ஊர் சுற்றுத்துவோம். கேட்டாக்கா மரியாதை இல்லை. அப்போ இருந்தவங்கெல்லாம் வாங்க போங்கன்னு கூப்பிடுவாங்க. இப்போ எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் வாடா போடான்றாங்க பிள்ளைங்கள. பெற்றவங்கள மதிக்க மாட்டுவோம். அப்படி இரு. எங்கள் குடும்பம் வந்து எங்கள் ஊர் பகுதியில் எல்லாரும் குடிச்சு எல்லாம் ஒருத்தர் கூட இல்லை, வீணாக போயிட்டாங்க. எல்லாம் கிழக்கண்ணு தான் இருக்குது. அந்த கிழக்கண்ணை இப்போ எல்லாம் கஞ்சா பாதையில் கிடக்குத்துவோம். வேலை செய்யறதுக்கு போகிறதில்ல. பிள்ளைங்களுக்கு அப்பா அம்மாவை பேச கேட்கறதில்ல, மரியாதை கொடுக்கறதில்ல. திருடுத்துவோம், அங்கங்கே போத்துவோம், கோழி பிடிக்குத்துவோம், ஆடு பிடிக்குத்துவோம், அங்கங்கே போய் கேட்குத்துவோம். கேட்டோம்னா நம்மளை மரியாதை இல்லை பேசுத்துவோம். எங்கள் வீட்டில் என் பிள்ளை முழுவா தண்ணி குடிக்கிறான். அந்த எதனா கேட்டால் திட்டுறான். எனக்கு ஒரே பிள்ளை தான், என் பிள்ளைக்கும் ஒரே பிள்ளை, எனக்கு ரெண்டு பொண்ணும். என்ன அதெல்லாம் எங்கள் குடும்பம் ரொம்ப வித வழி. நான் சின்னத்துலேயே என் பிள்ளைங்கள விட்டுட்டு செத்துட்டார். நானே படிக்க வச்சு நல்லா காபந்து பண்ணி கஷ்டப்பட்டு செய்தான் என் பிள்ளைங்க. என் பிள்ளை இப்போ சரியில்லை. அதனால் இந்த கஞ்சான்றது எல்லாம் போட மாட்டான். சாராயம் அதெல்லாம் அந்த இந்த டிஎன் பாளையத்தில் இருக்கக்கூடாது, எடுத்துடணும். பிள்ளைங்களுக்கு மரியாதை இல்லாத போயிடுச்சுவோம். அப்பா அம்மா காலேஜுக்கு போகுது, நம்ம பிள்ளை நல்லா படிக்கும், நல்லா நர்ஸ் வேலைக்கு போவோம், டீச்சர் வேலைக்கு போவோம், எந்தெந்த வேலைக்கே போவாங்க, டாக்டர் வேலைக்கு போவாங்கன்னு படிக்க வைக்கிறாங்க. அப்பா அம்மாவை ஏமாத்துதுவோ புள்ளிவோ. நம்ம அம்மா கஷ்டப்படுறாங்களே, நம்மளை படிக்க வைக்கிறாங்களே, நம்ம அது பேரை மின்னிக்கு கொண்டாடுவோம், கொண்டாட மாட்டுவோம். அது பிடிக்கல. எங்கள் ஊரில் அந்த கஞ்சா பாதையெல்லாம் இல்லாத அளவுக்கு சின்ன சின்ன பத்தாவது படிக்கிற பிள்ளைக்கோ, ஒன்றாவது படிக்கிற பிள்ளையோ, ரெண்டாவது படிக்கிற பிள்ளையோ, மூணாவது படிக்கிற பிள்ளை ஊர் சுற்றுத அவசரம் அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டுவோம்.
குறிப்பாக சொல்ல போனா புதிய தமிழகம் கட்சி ஏன் இதை முன்னெடுக்குது என்றால், எங்கள் மக்கள் வாழும் பகுதியில தான் எங்க கொண்டு போய் TASMAC வைக்கிறது, பாரை வைக்கிறது, இந்த மக்களை, எளிய மக்களை எப்படி குடிக்க வைக்கிறது என்பதை திட்டமிட்டு அந்தந்த பகுதிகளில் தான் பார் வைக்கும். இப்போ இங்க கள்ளக்குறிச்சியில இறந்த அறுபது பேரில் ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் ஒரே ஆதிதிராவிடர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். எப்படி அவர்களுக்கு மட்டும் கொண்டு போய் குடிச்சு சேர்த்தீங்க கள்ளச்சாராயத்தை? அப்போ பார்கள் எல்லாம் எங்க திறக்கு, TASMAC எங்க திறக்கிறீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் இருக்கிறாங்க, எங்க நலிவடைந்த மக்கள் இருக்கிறார்களோ அவர்களை மதுவை கொண்டு வந்து அங்க கொண்டு வச்சு அவர்களை கெடுக்கிறது. ஒரு ஒடுக்குமுறை எல்லாம் இப்பெல்லாம் வெளியிருந்து வர்றது கிடையாது. இந்த மக்களுக்கு ஒடுக்குமுறை உள்ளுக்குள்ள இருந்தே அவர்களுக்கே மதுவை குடித்து அவர்களே மதுவுக்கு அடிமையாகி அதே தன்னைத்தானே அழித்துக் கொள்கிற நிலைமைக்கு தான் கொண்டு போய் விடுறாங்க. இதன் காரணமாக தான் டாக்டர் ஐயா அவர்கள் தொடர்ந்து ஊடகங்கள் வெளிச்சம் இல்லை என்றாலும் சரி, நாங்கள் தொடர்ந்து மதுவுக்கு எதிராக போராடி வருகிறோம்.